செல்போனு ஆண்ட்ராய்டு வந்த பின்னாடி என்னென்னத்தை நம்ம இழந்திருக்கோம். இது வந்த பின்னாடி என்னென்ன போச்சு பார்த்தீங்களா? கேமரா போச்சு. முன்னாலாம் கல்யாணம் விட்டு போனால் ஒரு கேமராமேன் இருப்பார், கெஞ்சும் அவர், என்னை நல்லா எடுங்கண்ணே, க்ளோஸில் எடுங்கண்ணே. ஒரு வாரம் கழிச்சு அந்த போட்டோ ஆல்பத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு கல்யாணத்துக்கு போகிற 2000 பேரும் கேமராமேன் தான். பார்த்தீங்களா? தூக்கிட்டு வந்துடுறாங்க, வாங்க வாங்க வாங்க. நேற்று ஒரு கல்யாணத்தை என்னை ஒருத்தன் பாடா படுத்திட்டான். சார் முத்து சார் பக்கத்தில் வாங்க சார், இன்னும் பக்கத்தில் வாங்க, இன்னும் பக்கத்தில் வாங்க, இதுக்கு மேலே மேலே ஏறிதாய் நிற்கணும் சார், சிரிங்க அப்படின்னாரு. ஏன் இன்னும் சிரிங்க, இன்னும் வெளியே இருந்து எடுக்க போறியா, வாய்க்குள்ள உட்காந்து எடுக்க போறியா? சரின்ட்டு நான் அப்படியே சிரிச்ச மாட்டிக்கிறேன். போட்டோ எடுக்க போகிற நேரம் அவனுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு, அலோன்ட்டு போயிட்டான். நான் மட்டும் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கேன். செல்போன் போச்சு. இது ஒன்று வந்ததுனால என்னென்ன இழந்திருக்கும். அலாரம் போச்சு, இதுலேயே வந்துருச்சு. டார்ச் லைட்டு கிடையாது, இதுலேயே இருக்குது. காலண்டர் நோட் பண்ணுற பழக்கம் கிடையாது, இதில் வந்துருச்சு. பார்த்தீங்களா? ரேடியோ கிடையாது, ரேடியோ கேட்குற பழக்கம் கிடையாது, இதிலே இருக்குது. தபால் அனுப்புற கிடையாது, மெயில் வந்துருச்சு. எல்லாமே போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, அவமானம் ஆகி போச்சு. ஒரு கருவி வந்த